Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் பூனம் சாரியோட கலெக்ஷன் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, free shipping all over India. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் அண்ட் லீஃப் டிசைன் கவராக இருக்கும். செம்ம சாஃப்ட் பூனமாக இருக்கும். ஃபுல் சாரியுமே உங்களுக்கு இதே மாதிரி ஒர்க்கில் தான் இருக்கும். ஓகேங்களா? பார்டர் கிடையாது, சிங்கிள் கலர் தான். நூல் இப்போ தான் நம்ம பிரிக்கிறோம். இதில் முந்தி பார்த்தீங்க அப்படின்னா முந்தி பார்த்தீங்க அப்படின்னா சேம் பேட்டர்னில் ஜஸ்ட் ஒரு மிரர் ஒர்க் மட்டும்தான் நம்ம, அதாவது ஒரு சிம்பிளான ஒரு எலகன் ஒர்க் மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடாக அந்த மாதிரி ஹாஃப் மூன் டிசைன் மாதிரி வருது. ஹாஃப் மூன் டிசைன்ங்கிறது அரை நிலவு டிசைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் இதுக்கு கான்ட்ராஸ்டடாக சேம் கலர்லேயே வருது. பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களாயா? சேம் பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது. ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா, free shipping all over India நம்ம கொடுத்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு. செம்ம சாஃப்ட்டு பூனமாக இருக்கும். இந்த மாதிரி லீஃப் டிசைன் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே கவர் ஆகி வந்துடும். ஓகேங்களா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark orange colour. ஓகேங்களா? உங்களுக்கு இதில் எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கும். பிளாக்பெரி கலெக்ஷன்ஸு வித் ப்ளவுஸோடு வரக்கூடியது சிக்ஸ் மீட்டர் தாராளமாக இருக்கும். நீங்கள் இதில் உள்ள ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓரம் அடிச்சுட்டு நீங்கள் நார்மல் அம்பர்லா அம்பர் துணி போடுவீங்களாப்பா, அதாவது ஃபுல் வாயில் கிளாத்து, அதை போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் கான்ட்ராஸ்ட் கலர் மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். ரெகுலர் வியருக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா, free shipping all over India. இதுவே மினிமம் த்ரீ சாரீ எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு சாரீனா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபாய்க்கும், மூணு சாரியாக எடுக்கிறீங்கன்னா அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark orange. ஓகேங்களா? இதே பேட்டர்னில் நம்ம அடுத்து பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு. ஓகேங்களா? சேம் ஆரஞ்சு பார்த்தோம்ல, அதே டிசைனில் தான் செம்ம சூப்பரான ஒரு எல்லோ not design வந்திருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே சேம் லீஃப் பேட்டர்ன் உங்களுக்கு ஃப்ளோ ஆகிருக்கும். நூல் பிரிச்சுட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அழகான முந்தி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களாயா? இந்த பேட்டர்னில் தான் நமக்கு முந்தி வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன், அதே மாதிரி ஹாஃப் மூன் டிசைனில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். சேம் ரன்னிங்கில் தான் வருது. ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே செம்ம சாஃப்டாக இருக்குது. அப்படி குளு குளுன்னு போ உடுத்தி இருக்கிறதே உங்களுக்கு தெரியாத அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் கிளாத்தில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான பேட்டர்னில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பரான குவாலிட்டி, நீட்டான ஒரு சாஃப்ட் பூனம் கிளாத்து தான். ரெகுலர் வியருக்கு பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இல்லை, ஓரளவு திக் ஃபேப்ரிக்காக தான் இருக்குது. போட செம கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல், உடுத்திருக்கதே தெரியாது. அதாவது நிறைய பேர் சேரீ கட்டுறதுக்கு நம்ம பயப்படுறது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும், கசகசன்னு இருக்கும், ஃப்ளீட்ஸ் நிற்காது அந்த மாதிரி. இதிலலாம் பதிமூணு ஃப்ளீட்ஸ் வச்சாலும் கூட உங்களுக்கு ச அவ்வளோ சூப்பராக நிற்கும். அவ்வளோ சாஃப்ட் பூனம் தான். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா இதிலே செம சூப்பரான ஒரு ரெக்கை டிசைன் வந்திருக்கு. ஓகேங்களாயா? ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்னு. உங்களுக்கு கிளாத்து ஃபுல்லாமே இந்த மாதிரி சூப்பரான ஒரு டிசைன் கவர் பண்ணியிருப்போம் சாரீ ஃபுல்லாகவே. உங்களுக்கு பிளைன் சாரியாலாம் இல்லை. ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் மிக்ஸ்டில் ஒரு ஷேடோ ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதில் முந்தி பார்த்தோம் அப்படின்னா முந்தி பார்த்தீங்கன்னா சேம் ரன்னிங்கில் ஒரு செக்குடு பேட்டர்ன் மட்டும் ஃப்ளோ ஆகிருக்கு. ஓகேங்களா? இதான் உங்களுக்கு முந்தி பேட்டர்னில் வருது. ரொம்ப அழகான ஒரு செக்குடு பேட்டர்னும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் கொடுத்து கவர் ஆகுது. ஓகேங்களா? நல்லா சாஃப்ட்டு ஒரு ப்ளவுஸு. ஓகேங்களா? சாஃப்ட் ப்ளவுஸு நீங்கள் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒயின் கலர் ஆர் நவாப்பழ கலரில் நீங்கள் சூப்பரான ஃபுல் வாயில் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்ட் கிளாத்து, அவ்வளோ சூப்பராக இருக்குது. குளு குளு குளுன்னு பார்க்கவே செம்ம கம்ஃபர்டபுளான ஒரு கிளாத்தாக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ரெகுலர் வியருக்கு செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் சாரீ தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கிளாத்து, சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? சாஃப்ட் பூனம் தான், நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ரெகுலர் வியருக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் பேட்டர்னில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா it's like ஒரு ப்ரௌன் கலர், காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு உட்டன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. சாஃப்ட் பூனமாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து டேரெக்டாக மில்லுலேருந்து கிடைக்கக்கூடிய சரி, அதனால தான் நம்ம இவ்வளோ ரேட்டு கம்மியாக பண்ணி தர சொல்ல முடியுது. ஓகேங்களாடா? இதுவுமே பேக்கிங்லாம் பண்ணி நீட்டாக தான் உங்களுக்கு வரும். நம்ம வீடியோக்காக பேக்கிங் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ரொம்ப சாஃப்ட் பூனம், லேபிளோடு வரக்கூடிய கலெக்ஷனு. சேம் முந்தி பேட்டர்ன் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செக்ஸ் பிரிண்ட்டோடு வரும். பிரிண்ட் கிடையாது, அது க்ளாத்லேயே உள்ள டிசைன். அதுக்கு கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லீஃப் டிசைன் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் ஃபுல்லாமே. செம்ம சாஃப்ட் பூனமு. இது வந்து ரெகுலர் வியருக்காகவே உங்களுக்கு வரக்கூடிய சாரீஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப அழகான பேட்டர்ன் தான் இது எல்லாமே. இந்த மாதிரி ப்ளவுஸ் முந்தி வந்து இந்த மாதிரி மல்டிபிள் பாக்ஸ் ஒர்க்கோடு வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்ட் குவாலிட்டி, நீட்டான ஒரு லுக் இருக்கும். ப்ளவுஸ் எல்லாமே சேம் ரன்னிங்லேயே வந்துடுது. ஓகேங்களாயா? ஸோ நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம், அம்பர் துணி வாங்கி யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஃபுல் சாரியுமே ஒர்க்கோட போட்டுட்டு என்கிட்ட ப்ளவுஸ் இருக்குது சிஸ்டர் அப்படின்றவங்க முந்தி மட்டும் அடிச்சுட்டு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வியரு, சாஃப்ட் பூனம், பக்கத்தில் உள்ள சிம்பிளான ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம் அப்படின்றதுக்கெலாம் நீங்கள் நியூவாக கட்டுறதுக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். க்ளாத்துமே அவ்வளோ சாஃப்ட் க்ளாத்தாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான ஃப்ளோரல் டிசைன். ஓகேங்களா? சேம் இதுவுமே பிளாக்பெரியோட கலெக்ஷன்ஸ் தான். சாஃப்ட் பூனமு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் டூ ஃபார்ட்டி நைன் பே பண்ணி வீட்டிலேருந்தே ஃப்ரீயாக டோர் டெலிவரி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதில் ப்ளவுஸ் இப்போ முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைனோடு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களாடா? அதோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பரான டிசைனோட முந்தி டிசைன் கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைன். ஓகேங்களாயா? இந்த பார்டர் நேவி ப்ளூ கலர் இருக்கா, அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஃப்ளோரல் டிசைன், ஒயிட் ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடிய முந்தி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி மல்டி கலர் வரக்கூடிய சாரீஸ்க்கு இது மாதிரி சிங்கிள் கலர் ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடிய ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டடாகவும் யூனிக்காகவும் தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டியுமே சரி, கலருமே சரி, சூப்பரான quality. Navy blue with sky blue மாதிரி ஒரு குவால் குவாலிட்டியான காம்பினேஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? செம்ம சாஃப்ட் காட்டன், செம்ம சாஃப்ட் பூனம். ஓகேங்களா? இந்த மாதிரி multiple colour, multiple stripes available இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லாம் செக் பண்ணிவிட்டு கூட எடுக்கலாம். சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். த்ரீ சாரியாக காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark navy ப்ளூவில் green colour, parrot green colour combination. செம்ம சாஃப்டாக இருக்குது. கிளாத்து அதே சேம் கிளாத்து சாஃப்ட் பூனமில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவுமே சேம் பேட்டர்ன் தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் ப்ளவுஸ் பார்த்தோம் அப்படின்னா முந்தி பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளோரல் பேட்டர்னில் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஏன் முந்தி இந்த மாதிரி வந்திருக்கு. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதே ரன்னிங் ப்ளவுஸில் சேம் கலரில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸ்கை அந்த டே டார்க் நேவி ப்ளூ டோன்லேயே தான் வந்திருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. முந்தியுமே சரி ரொம்ப கான்ட்ராஸ்டடாக ஒரு நீட் லுக்கில் இருக்குது. ஓகேங்களா? அதாவது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உடுக்க பிடிக்கும் சிஸ்டர்ன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாயா?
செம்ம சாஃப்டாக இருக்குது. ஓகேங்களா? யூன் நல்ல ஒரு யூனிக் பேட்டர்னில் நீட்டான ஒரு லுக்கில் வரக்கூடியது. அந்த முந்தியுமே அதுக்கு தக்கன நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான கலரில் வரக்கூடியது. ஓகே, செம்ம சூப்பராக இருக்கா? அதே பேட்டர்னில் ஃபாலோ ஆகிருக்கு. ஒரே பேட்டர்னில் ரெண்டு ரெண்டு கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் ஃப்ளோரல் டிசைன் வரக்கூடிய அழகான சாஃப்ட் பூனம் சாரீ தான். உங்களுக்கு பிரிச்சிடலாம். ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்க அப்படின்னா இது கீழ்ப்பாகம், மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக இருக்குது. ஓகேங்களாடா? ப்ளைனாக மேலே சிங்கிள் ஃப்ளாரல் மட்டும் வருது. கீழே பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஃப்ளாரல் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வந்துடுது. ஓகேங்களாயா? இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தோம் அப்படி சாரி முந்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரன்னிங் முந்தியாக தான் இருக்குது. செப்பரேட் முந்திலாம் இதில் இல்லை, ரன்னிங் முந்தி தான். ரொம்ப அழகான பேட்டர்னு. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஃப்ளோரல் டிசைனோட கவர் ஆகிருக்கு. ஓகேங்களாயா? இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராஸ் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து மரூன் கலர் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் சாரீ நீங்கள் டெய்லராக இருக்கிறீங்க, எனக்கு டெய்லர் தெரியும் சிஸ்டர், எனக்கு அது ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் பெரிய வேலை இல்லை, நான் தனியாக துட்டு கொடுத்துலாம் தைக்க போகிறதில்ல அப்படின்றவங்க தாராளமாக இதை எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ வந்து. ஒரு நீட்டான ஃப்ளோரல் பேட்டர்னில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. நம்பவே முடியலை, எனக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் பிரிக்கிற வரை இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணி பிரிக்கலை. எல்லா சாரியுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களாயா? இது பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன், ரொம்ப சாஃப்ட் பூனம். உங்களுக்கு நான் காட்டையிலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படி சுருட்டி பிடிச்சோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம், அவ்வளோ சாஃப்ட்டு. ஓகேங்களாயா? கட்டியிருக்கதே உடுக்கிறதே தெரியாது. ஒரு பக்கத்தில் ஸ்டோர் போகணும், ஷாப் போகணும், ஆர்எல்ஸு ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் வேறு போக வேண்டியது இருக்குது, மார்க்கெட் போக வேண்டியது இருக்குன்னா தாராளமாக இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வியர் பண்ணலாம். ரெகுலர் வியருக்கு நிறைய பேர் வந்து கிட்ஸை வந்து ஸ்கூல் பஸ் அந்த மாதிரி விடுறதுக்கு போகிறதுக்கு நீங்கள் சுடி இதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இல்லை, ரெகுலராக நான் சாரீ தான் கட்டுவேன், அப்படியே ஃப்ளோவாகவே கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகு, சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. சேம் ஃப்ளோரல் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்க்க போகிறது it's like a pink colour. ஓகேங்களாயா? மேல் பாகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் ஃப்ளோரலோடு வருது. கீழ்ப்பாகம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃப்ளோரல் வருது. ஓகேங்களா? மல்டி கலர் ஃப்ளோரலோடு வரக்கூடிய டிசைன். ரொம்ப சாஃப்ட் பூனம் தான், சூப்பராக இருக்குது குவாலிட்டி எல்லாமே. எதுவுமே நம்ம குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான குவாலிட்டியாக தான் இருக்குது. ஓகேங்களாயா? இதில் சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இது மாதிரி மல்டி கலர் ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது. நல்ல ஒரு சாஃப்ட் பூனத்தோட பேட்டர்ன் தான். சரிங்களா? இதான் உங்களுக்கு முந்தி டிசைனில் வருது. இதுக்கப்புறம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் இந்த இதே பேட்டர்னில் தான் வருது. ஓகேங்களாடா? அப்பள பார்த்தோம்ல இந்தா இருக்குது. ஓகேங்களா? அதே பேட்டர்ன் தான். இது உள் பக்கமாக இருக்குது, இதான் உங்களுக்கு வெளிப்பக்கம் மாதிரி வரும். ஓகேங்களா? ரொம்ப சாஃப்ட்டு ஷட்டிலான ஒரு கலரில் இருக்குது. ஏன்னா இது வந்து சாரீ வந்து உங்களுக்கு டார்க் கலருன்றதுனால ப்ளவுஸ் வந்து ஒரு சட்டிலான கலரில் வந்திருக்குது. ரொம்ப அழகான பேட்டர்னு, சாஃப்ட்டு பூனமில் தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ப்ளவுஸை வந்து லைனிங் போட்டு மிஷ் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ரீமியமான ஒரு சாஃப்ட் பூனம். ஓகேங்களாயா? கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் வெளியில் வாங்குறீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி குறைஞ்சி நீங்கள் உங்களோட உள்ளூர் ஷாப்லேயே நீங்கள் வாங்க முடியாது. பட் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நீங்கள் இதை ஈஸியாக வீட்டிலேருந்தே டோர் டெலிவரியாக, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். த்ரீ பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸில் த்ரீ பீசஸாக சூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் சிக்ஸ் டபுள் நைன்கே எடுத்துக்கலாம். அறுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் மூணு சாரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒன்று போதும் சிஸ்டர் அப்படின்றவங்க டூ ஃபிஃப்டி ருபீஸில் தாராளமாக பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி எல்லாமே நம்ம உங்கள் கண்ணு முன்னாடி தான் பிரித்து காட்டுறோம். சேம் கிளாத்து தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஏன் சேம் டிசைன் தான். ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இவ்வளோ நேரம் ஃப்ளோரலு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பார்த்தோமா. இப்போ பார்க்குறது ரொம்ப சிம்பிளான ஒரு பார்டர் சாரீ. இவ்வளோ நேரம் பார்டர் பார்க்கல நம்ம. ரொம்ப அழகான ஒரு மயில் கழுத்து கலர், ஃபஸ்ட்டு கலரே மயில் கழுத்து கலர் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு கீழே உள்ள பார்டரில் வந்து இது மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. மேலே உள்ள பார்டரில் டிசைனில் பார்டர் மட்டுமே இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் மாதிரி மல்டி ஸ்ட்ரைப்ஸில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது பேந்தினி பிரிண்டிங் மாதிரி வருது. இது கிளாத்துலேயே உள்ள டிசைன், பிரிண்டெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? நூல் நூல் பிரிச்சுட்டேன். ஓகேங்களா? இதில் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட் பூனத்தில் முந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் தான் வந்திருக்குது. ஓகேங்களா? அதாவது அந்த சாரியையும் அந்த பார்டரையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு டிசைனில் முந்தி வந்திருக்குது. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அது ரெண்டுக்கும் கான்ட்ராஸ்டடான ஒரு செக்குடு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி வந்திருக்குது. ஓகேங்களா? ரன்னிங் ப்ளவுஸாகவே வருது. ஸோ நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, லைனிங் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து சாரியோட பாகம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த பேட்டர்னில் தான் வருது. ஓகேங்களா? நல்ல ஒரு சாஃப்ட் பே ஃபேப்ரிக்கில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குபேரே கவுத்தியாச்சு. ஓகேங்களா? அந்த ப்ளவுஸுமே அதுக்கு கான்ட்ராஸ்டடாக ஒரு நீட் ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு அழகான பேட்டர்னில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு லுக் இருக்கும், சாஃப்ட் லுக்காக இருக்கும். மல்டி கலரில் சூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு சாரீ கட்ட பிடிக்கும் சிஸ்டர். நான் ரெகுலராகவே ஒரு பார்லர் வச்சுருக்கிறேன், இல்லை நான் ஒரு ஸ்டிச்சிங் சென்டர் வச்சுருக்கிறேன், ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கிறேன், இல்லை நான் டெய்லராக தான் இருக்கிறேன் அப்படின்றவங்க இதை பிஸ்னஸாக கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஏன்னா ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நீங்கள் இதை ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கூட நீங்கள் இந்த அமௌண்ட்டுக்கு நான் தரேன், இதை செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலான்னு கூட நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம். ரொம்ப அழகான சாஃப்ட் பூனம் சாரீஸ். ஏன்னா கட்டுனா அவ்வளோ அழகாக இருக்கும்யா. எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதே கிடையாது.
ஒவ்வொரு டிசைனும் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கே ஆசையாக இருக்கும். ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் தெரியும். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like அ பாசி பச்சை கலர். இப்போ பார்த்தோம்ல நம்ம மயில் பச்சை கலர், அதே இதில் பாசி பச்சை கலர் தான் நம்ம பார்க்குறோம். நூல் பிரிச்சிடலாம். ஓகே, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் தான், ரன்னிங் மெட்டீரியலோட தான் வருது. செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ் வந்து டெய்லி யூஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாரீ கட்டணுன்றவங்க இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஒரு விளாகராக இருக்கலாம், ஒரு யூடியூப் வீடியோவாக போடுறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் வந்து டெய்லி பண்ணணும், பட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி சூஸ் பண்ணி போடுவாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். நான் ஒரு சின்ன ப்ரைமரி ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்க்குறேன் சிஸ்டர். எனக்கு ரெகுலராக சாரீஸ் வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், கொஞ்சம் நியூ ட்ரெண்டியாகவும் இருக்கணுன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணி போடலாம். இல்லை சின்ன சின்ன நான் மில்லுக்கு வேலை பாரு போகிறேன், வீட்டில் இருக்கையிலே நான் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் சாரீ கட்டுவேன், ரஃப்யூஸ்க்கு எனக்கு சாரியே இல்லை, ஒரு சிம் பக்கத்தில் ஒரு கடைக்கு போனாலும் கூட நான் நல்ல சாரியை வியோ பண்ணி போயிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான பேட்டர்ன், சாஃப்ட்டு பூனமில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன் தான். ஓகேங்களா? ஃப்ளோ எல்லாமே அவ்வளோ நீட் இருக்கும். உங்களுக்கு முந்தி ப்ளவுஸு எல்லாமே சேர்ந்தே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து கட் சாரியோ ஜாயின் சாரியோலாம் கிடையாது. அப்படியே மில்லுலேருந்து ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கிடைக்கக்கூடிய சாஃப்ட் பூனம் சாரீஸ் தான். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு ச நைட்டியோட ப்ரைஸே டூ ஃபிஃப்டி வருது. நமக்கு ஃபுல் செட்டோட சாரியே ஃப்ரீ ஷிப்பிங்காக டூ ஃபிஃப்டியில் கிடைக்கிது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a floral டிசைனில் வரக்கூடிய செம்ம சூப்பரான பேரட் க்ரீன் டிசைன். கீழ் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் எக்கச்சக்க வரும். மேல் பார்டர் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஃப்ளாரல் டிசைனில் அழகான ஒரு பால் டிசைன் மட்டுமே கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? சாஃப்ட் பூனம் தான். கலர்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான சாஃப்ட் கலர்ஸு. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து பேரட் க்ரீன் தான் பார்க்குறோம். பேரட் க்ரீன் வித் கரும்பச்சை கலர் காம்பினேஷனு. ஓகேங்களா? இதில் முந்தி பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சேம் ஃப்ளோரல் டிசைன் தான் உங்களுக்கு ஃப்ளோ ஆகி வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஃப்ளோரல் டிசைன் தான் ரன்னிங்கில் வருது. அதில் இது மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக முந்தியில் வருது. ஓகேங்களா? ப்ளவுஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு கரும்பச்சை கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகான பேட்டர்னு, ஒரு சட்டிலான டிசைனில் வந்திருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வந்து நீட் லுக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸு, இந்த மாதிரி சாரீக்கு டார்க் பிரைட் கலர் சாரீஸ்க்கு இது மாதிரி டார்க் கலர் ப்ளவுசஸ் சூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடாக காட்டும். ஓகேங்களா?
இல்லை எனக்கு ப்ளவுஸ் வேணாம் சிஸ்டர், இதில் உள்ள ஸ்டிச் பண்ணலைன்னா நீங்கள் தாராளமாக வெறும் கரும்பச்சை கலரில் உங்கள்கிட்ட இருக்க ப்ளவுஸே போட்டு சூப்பராக வியர் பண்ணலாம். சேம் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி கூட வியர் பண்ணலாம். பட் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே டூ ஃபிஃப்டி வந்துடும் சாரியோட ப்ரைஸுன்றவங்க நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க ப்ளவுஸே போட்டு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து கரும்பச்சை தான் போட்டால் நல்லா இருக்குமானா இல்லை, கரும்பச்சையும் போடலாம். இந்த மாதிரி டார்க் ரெட் கலருமே சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி இருக்கிற ப்ளவுஸை வச்சு சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னு, ஃப்ளோ ஃபுல்லாமே ரொம்ப சாஃப்ட்டு, சேம் கலரில் வரும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? லைட்டிங்லாம் வேணாம், லைட்டிங் இல்லாமல் தான் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ இதே சாரீ தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான ஃப்ளாரல் டிசைன், கிளிப்பச்சை கலரில் இந்த கலர் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சேம் கலரில் பார்த்தோம் அப்படின்னா it's like a distemper Rama green colour, ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இத்த இந்த கலர் எத்தனை பேர்கிட்ட இல்லை அப்படின்றது தெரில. நீங்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ரூஃபில் இல்லாத கலர் டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, அதில் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பரான ஃப்ளோரல் டிசைன். நம்ம அம்மாஸ்ட தான் அந்த மாதிரி சாரீஸ் இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆனால் அது அப்படியே புது புதுசாகவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சாரீஸ் தான் இது. வந்து ரஃப்யூஸ்க்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரீஸ். ஓகேங்களா? ரஃப்யூஸ்னு இல்லை, ரெகுலர் வியர்னு சொல்லலாம். டெய்லி வியருக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், கட்டுறதுக்கு டெய்லி யூஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டூ ஃபிஃப் டூ ஃபிஃப்டி அதாவது டூ ஃபார்ட்டி நைன் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட முந்தி பேட்டர்ன் பார்த்திங்கன்னா சேம் அதில் வர மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். மித்தபடி ஃப்ளாரல் முந்தி அப்படியே வந்துடும். இதில் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான நேவி ப்ளூ கலரில் ரன்னிங் ப்ளவுஸாகவே வருது. ஓகேங்களா? செம்ம சூப்பராக சூப்பராக இருக்குது. அப்படியே சாஃப்ட் கிளாத்தாக இருக்குது. குளு குளு குளுன்னு போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ தான். இதெல்லாம் விரித்து உங்களுக்கு ஃப்ளோரல் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு சாரீ ஜாயின் சாரீ வாங்குகிற ப்ரைஸ்க்கு நீங்கள் ஃபுல் சாரியே வித்து ப்ளவுஸில் கம்ப்ளீட்டாக ஒரு டிசைனோடய நீங்கள் வாங்கிடலாம். ஓகேங்களா? அவ்வளோ அழகான ஒரு ஃப்ளோ இருக்கக்கூடிய சாஃப்ட் பூனம் சாரீஸ் தான். ஓகேங்களா? ஒரு சைடை நீங்கள் அலைன் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு சைடு தன்னை போல் அலைன் ஆயிரும். அவ்வளோ சாஃப்ட்டு. ஓகேங்களா? அப்படி குளு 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 குளுன்னு நம்ம பேச்சை கேட்கும் அந்த அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்டு சாரீஸ் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஓகேங்களாயா? செம்ம சாஃப்ட்டு, நீட் லுக்கில் உங்கள் முன்னாடி தான் நம்ம நூல் முத கொண்டு பிரித்து நம்ம காட்டக்கூடிய சாரீஸ். இந்த சாரீ அப்படியே டெலிவரி ஆகும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. ஓகேங்களா? நல்ல ஒரு குளு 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 குளுன்னு இருக்கக்கூடிய பேட்டர்ன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கருவேப்பிலை சேரீ. நிறைய பேர் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்த கருவேப்பிலை சாரியுமே நம்மள்ட்ட டூ ஃபார்ட்டி நைன் தான். அதே சாஃப்ட் பூனமில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? சாரீ ஃபுல்லாகவே கருவேப்பிலை டிசைன் தான் வரும். இதில் ஒர்க் சாரீ கூட நம்ம போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸ்டோன் ஒர்க் வச்சு. இது வந்து சிம்பிள் சாஃப்ட் பூனமில் டூ ஃபார்ட்டி நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுக்கக்கூடிய அதே கருவேப்பிலை சாரீ தான். முந்தி பார்த்தீங்கன்னாலும் சேம் கருவேப்பிலை டிசைன் தான் உங்களுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி முந்தி ஃபுல்லாகவே கருவேப்பிலையோட தான் ஃபினிஷிங் இருக்குது. ஓகே, இந்த இருக்குது முந்தி. ஓகேங்களா? இந்த மாதிரி கருவேப்பிலை டிசைனோட தான் முந்தி வந்திருக்குது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஒரு நேவி ப்ளூவில் குட்டி ஃப்ளோரல் டிசைன். இந்த கருவேப்பிலைக்கு இந்த ப்ளவுஸ் போடும்போது நல்ல கான்ட்ராஸ்டடாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும். ஓகேங்களா? அதுலேயுமே ஒரே சிங்கிள் கலரில் ஃப்ளோரல் கொடுத்து தான் கொடுத்துருக்கோம். செம்ம சாஃப்ட்டு பூனமாக இருக்குது. உங்களுக்கு முந்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலையோட ஃபினிஷிங்லேயே தான் வந்திருக்கு. ஓகேங்களாயா? இதே பேட்டர்னில் முந்தியும் வந்துடும். ப்ளவுஸ் மட்டும் அதுக்கு கான்ட்ராஸ்டடாக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பார்த்துருக்கிறது navy blue with green colour மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. குவாலிட்டியுமே நல்ல ஒரு சாஃப்ட்டு ஃபேப்ரிக்காக தான் இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு navy blue with Rama green மாதிரி ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் மாதிரி மெட்டாலிக் க்ரேப் மாதிரி ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? Just two forty nine free shipping all over India. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கரும்பச்சை வித்து கிளிப்பச்சை கலரில் நம்மளோட கருவேப்பிலை சாரீ. சேம் பேட்டர்ன் தான் இதுவுமே. முந்தி பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் வந்திருக்கு. ஓகேங்களாயா? இந்த இதோ முந்தி உங்களுக்கு முந்தி போர்ஷனாக வருது. லைன் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடியது. ஓகே, இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குது முந்தியில். ஓகே, முந்தி பேட்டர்ன் இந்த மாதிரி தான் கவர் ஆகி வருது. இதோட ப்ளவுஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி வருது. ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு சாஃப்ட்டு ஷிஃபானில் அந்த ப்ளூக்கு பார்த்தோம்னா அதே மாதிரி ஃப்ளோரல் டிசைன் தான் நமக்கு இந்த இதுக்குமே முந்திக்கு வர ப்ளவுஸுக்கு வருது. முந்தி பார்த்திங்கன்னா சேம் நம்மளோட கருவேப்பிலை டிசைன் கொடி மாதிரி டிசைன் பரண்டு படர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு பார்டர் லுக்கோடு வரும். ஓகேங்களாடா? இது வந்து எல்லோ ஒயிட் என்னடா தனியாக வருதுன்னு இல்லை, இது வந்து முந்தி அடிக்கிறதுக்காக கட் பண்ணி அடிக்கிறதுக்காக இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுதான் முந்தி பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய design. Same two forty nine single பீஸோட ரேட்டு. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், அதாவது அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஒரு சாரீ மட்டும் எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களாடா? நான் மேலே கிளியராக எழுதிடுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு கூட புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? செம்ம சாஃப்ட்டு பூனமு, உடுக்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கிளியரான வீடியோ நம்ம பார்த்தாச்சு. ஒவ்வொன்றுக்கும் எப்படி ப்ளவுஸ் வருது, எந்த மாதிரி முந்தி வருது எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது, லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தான். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.